வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்களான்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்போகிறோம். அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையிலே கைதுகள் அதிகரித்திருக்கின்றன. சிவனேசத்துறை சந்திரகாந்தனிலிருந்து இப்பொழுது கைதுகள் ஆரம்பித்து முன்னை நாள் இராஜாங்க அமைச்சர்கள், அமைச்சர்கள், முன்னை நாள் அரச அதிகாரிகள் என்று கைது பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இதனால் பயந்த பல அரச அதிகாரிகள் நாட்டை விட்டு ஓட்டம் எடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பாக விரிவாக பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரம், கலை என்று சொல்லப்படுகின்ற யாழ் மண்ணிலே இடம்பெறுகின்ற ஒரு சில கலாச்சார சீரழிவுகள், அவை தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பேசப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். தமிழர்களது கலாச்சாரம் பேணுகின்ற யாழ்ப்பாண மண்ணிலே இடம்பெற்று வருகின்ற ஒரு சில கலாச்சா கலாச்சார சீரழிவுகள், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணம் நல்லூர் அமைந்திருக்கின்ற அந்த ஆலய சூழலிலே இடம்பெறுகின்ற வேண்டத்தகாத சில செயல்கள். அதாவது நல்லூர் பின்வீதியிலே அமைந்திருக்கின்ற வீடொன்றிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு விபச்சார மையம் தொடர்பாக இப்பொழுது கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக இந்த நல்லூர் பிரதேசத்தை புனித பூமி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரதேசத்தை சுற்றி ஒரு சில காலங்களாக இடம்பெற்று வருகின்ற இந்த செயற்பாடுகள். முன்னர் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அசைவ உணவகத்துக்கு ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது யாழ்ப்பாணம் நல்லூர் பின்வீதியிலே ஒரு விபச்சார விடுதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. புலம்பெயர்ந்த நாடொன்றிலே இருக்கின்ற ஒருவரது வீடு வாடகைக்கு பெறப்பட்டு அந்த வீட்டிலே இந்த விபச்சாரம் இடம்பெறுவதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மாநகர சபை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று எல்லோரும் வியப்போடு பார்த்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த அசைவ உணவகத்துக்காக போராட்டம் நடத்திய அந்த அமைப்பினர் இதற்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதை சமூக ஆர்வலர்களின் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையில் பார்த்தீர்களானால் இந்த நல்லூர் பின்வீதியில், நல்லூரின் பின்வீதியிலே அமைந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வீடு, அந்த வீட்டிலே இரவு நேரங்களிலே பெண்கள் வந்து செல்வதாகவும் விருந்தினர் விடுதி என்ற பெயரிலே அது அழைக்கப்பட்டாலும் கூட அந்த வீட்டுக்கு இரவு நேரங்களில் பெண்கள் வருகிறார்கள் என்றும் அந்த வீட்டில் விபச்சாரம் நடைபெறுகிறது என்றும் அயலில் இருக்கின்ற பல்வேறுபட்ட மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக உடனடியாக மாநகர சபை நடவடிக்கை எடுக்கும் என்றே பலரும் எதிர்பார்த்திருக்கிறார்கள். புனித பூமி அமைந்திருக்கின்ற இந்த பிரதேசத்தில் வேண்டாத இந்த செயல் இடம்பெறுவதை மக்கள் வெறுக்கிறார்கள். எனவே சகலரும் இதற்கான நடவடிக்கைகளில் துணிந்து இறங்குவார்கள் என்றே எதிர்பார்த்திருக்கின்றோம். சரி, அடுத்து வருகின்ற காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த இலங்கையிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட ஊழல் தொடர்பாக வேண்டத்தகாத செயல்கள் காரணமாக பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட போகிறார்கள். அதற்கான பெயர் பட்டியல் இப்பொழுது தயாராகிவிட்டதாகவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட அரச நிறுவனங்கள், பல்வேறுபட்ட அரசாங்க மட்டங்கள், பல்வேறுபட்ட அமைச்சர்கள், பல்வேறுபட்ட அமைச்சுக்கள், பல்வேறுபட்ட இராஜாங்க அமைச்சர்கள் அவர்கள் மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பான தகவல்கள் இப்பொழுது இந்த அனுரகுமார திசநாயக்கா அரசாங்கத்தினால் விசாரிக்கப்பட்டு ஐம்பது கோப்புகள் இப்பொழுது தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இதுதான் இலங்கையில் இருக்கின்ற சிங்கள ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பிள்ளையானின் கைதை தொடர்ந்து பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு இப்பொழுது அரசு தரப்பா முன்னை நாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், முன்னை நாள் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள், அவர்கள் செய்த பல ஊழல்கள் தொடர்பாக கைதுகள் இடம்பெற இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் மஹிந்தானந்த அளுத்கமே எப்படி சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார் என்று. அதை பார்த்து பயந்த ஒரு சில அமைச்சர்கள், இவர்களது பெயர் பட்டியல் எல்லாம் தயாரிக்கப்பட்டு விமான நிலையத்தில் விமான நிலைய அதிகாரிகளிடம், எனவே அவர்கள் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதற்காக பயத்தில் இப்பொழுது பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், பல்வேறுபட்ட கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், பல்வேறுபட்ட ஊழல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், இவையெல்லாம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் தாங்களும் சிறையில் அடைக்கப்படுவோம் என்பதை உணர்ந்து கொண்ட இந்த முன்னை நாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் இப்பொழுது பாதாள உலக குழுவினரின் உதவியோடு, பாதாள உலகத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற கும்பல்களோடு இணைந்து இவர்கள் இப்பொழுது கடல் மார்க்கமாக நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது கோப்புகள் விசாரணைகள் முடிகின்ற தருவாயிலே இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவின் கரங்களில் இப்பொழுது இருக்கின்றன. இவை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு இவர்களது வழக்குகள் எடுத்துக்கொள்ளப்படுமாக இருந்தால் இவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். யார் யார் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பது அவர்கள் அனைவருக்குமே தெரியும். தயாசிறி ஜெயசேகர் என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர், முன்னே நாள் விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்பொழுது தான் எதையும் செய்யவில்லை, தன்னையும் கைது செய்ய போகிறார்கள் என்பது போன்று ஒரு கருத்தை தெரிவித்து வருகிறார். அதே போன்று விமல் வீரவன்ச உங்களுக்கு தெரியும், கைது பட்டியலில் தனது பெயரும் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இப்படியாக ஒவ்வொருவர் தாங்களாக முன்வந்து தாங்களும் கைது செய்யப்பட போகிறோம், தாங்களும் கைது செய்யப்பட போகிறோம் என்று தாங்களே தங்கள் வாயால் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் அந்த பயம் வந்திருக்கிறது. காரணம், இவர்களது பெயர்களும் அந்த பட்டியலிலே உள்ளடங்கப்பட்டிருக்கிறதா? ஏனென்று சொன்னால் யார் என்ன விதமான ஊழல் செய்தார்களோ, யார் எந்த பணத்தை அடித்தார்களோ, யார் எந்தெந்த சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அறிக்கைகள் வெளியிடுவதற்கு முன்னர், நீதிமன்றங்கள் உத்தரவை பிறப்பிப்பதற்கு முன்பாகவே இவர்களாகவே வந்து நாம் தான் கைது செய்யப்பட போகிறோம், நாம் தான் கைது செய்யப்பட போகிறோம் என்று தெரிவித்து வருகிறார். உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்குமோ தெரியாது, நான் நினைக்கிறேன் நல்லாட்சி ஆட்சி காலத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு ஊழலுக்காகத்தான் இந்த மஹிந்தானந்த அழுத்கமே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பாக அனுரகுமார திசநாயக்கா எதிர்க்கட்சியிலே இருந்த நேரத்திலே இது தொடர்பாக பாராளுமன்றத்திலே பேசிய வேளையில் இதே மஹிந்தானந்த அழுத்கமே ஆளுந்தரப்பில் இருந்து கொண்டு கேட்கிறார், இதற்கு உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா, உங்களால் இவற்றை நிரூபிக்க முடியுமா என்று கேட்ட வேளையில் அப்பொழுது அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்த ஒரு கருத்து தான் இன்று என்னால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனக்கும் ஒரு காலம் வரும், எனக்கும் ஒரு நேரம் வரும், அந்த காலம் நேரம் வருகின்ற வேளையில் நாங்கள் ஆளுந்தரப்பாக இருக்கின்ற காலத்தில் இதற்கான பதிலை நான் வழங்குவேன் என்று தெரிவித்தது போன்றுதான் இப்பொழுது இந்த சம்பவம் அமைந்திருப்பதாகவே கருதப்படுகிறது. பலர் கைது செய்யப்பட போகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து சில விசாரிப்புகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த விசாரிப்புகளின் அடிப்படையில் தள்ளி வைக்கப்பட்ட பல கோப்புகள் இப்பொழுது மீண்டும் தூசு தட்டப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கலாம், அந்த வசீம் தாஜுதீன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரபல விளையாட்டு வீரரின் கொலையோடு யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் மிக விரைவிலே அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. வசீம் தாஜுதீனின் அந்த வழக்கு மீண்டும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. அப்படி அந்த வழக்கும் கையில் எடுக்கப்பட்டால் யார் கைது செய்யப்படுவார் என்று நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்படியாக ஒவ்வொருவரும் தங்களுக்கு தாங்களே பயத்தில் இப்பொழுது விமான நிலையத்தால் வெளியேறினால் அங்கே கைது செய்யப்படுவோம் அல்லது எங்களுக்கு பயண முடக்கம் ஏற்படுத்தப்படும் என்பதை பயந்த இந்த அமைச்சர்கள், முன்னை நாள் இராஜாங்க அமைச்சர்கள், முன்னை நாள் அரசு அதிகாரிகள் இப்பொழுது இப்படியான ஒரு செயற்பாட்டிலே இறங்கியிருக்கிறார்கள். அது தவிர முன்னூற்றி முப்பது கோடிக்கு ஒரு ஊழல் இடம்பெற்றிருப்பதாக ஒரு அரசு அதிகாரி மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அந்த பெண் அரசு அதிகாரி வெளிநாடு ஒன்றிலே இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நாடு திரும்பியதும் அது தொடர்பாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு அமைச்சர் யார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவரிடம் பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. வயது போன நேரத்தில் அவர் அரசியலை விட்டு ஒதுங்கி இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் கூட அவரிடம் கூட இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன. அவராலும் பல்வேறுபட்ட ஊழல்கள் இடம்பெற்றிருக்கின்றன, பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எங்கே கொலை செய்தார்கள், யாரை கொலை செய்தார்கள் என்ற பட்டியல் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். பலர் இப்பொழுது தப்பியோடுவதற்கு, அதாவது கதி கலங்கி போய் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அமைச்சர்கள். எனவே கைது பட்டியல் நீண்டு கொண்டு செல்கிறது. பார்ப்போம் எந்த அமைச்சர், எந்த அமைச்சு, எந்த ராஜாங்க அமைச்சர், எந்த அரசு அதிகாரி எப்பொழுது கைது செய்யப்பட போகிறார்கள். உங்களை போன்றே நானும் காத்திருக்கிறேன். நல்ல துறவுகளே, மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.